போதும் உனை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என்னுடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நினைவிலும் நீயே, என் கனவிலும் நீயே, நினைவிலும் நீயே, என் கனவிலும் நீயே, நீங்காத நிழலாகவா இறைவா. ஒருபோதும் உனை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என்னுடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். உன் கையில் என்னை நீ பொறித்தாய், பெயர் சொல்லி அன்பாய் என்னை அழைத்தாய். உன் கையில் என்னை நீ பொறித்தாய், பெயர் சொல்லி அன்பாய் என்னை அழைத்தாய். ஏன் என்னை நீ தெரிந்தாய், என் வாழ்வில் ஏன் நுழைந்தாய்? உன் மாறாத அன்பு மகிழ் ஒன்று கண்டே, தாய் உற ஒன்று தேடும் பிள்ளை போல் நின்றே, உன்னோடு நான் வாழுவேன். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு நாளில் இருக்கிறோம் குட்டீஸ். இது உண்மையிலேயே இதை கேட்டுட்ருக்கிற உங்களுக்கும் இதை என் மூலியமாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நாளில் இறை இரக்கத்துடைய அந்த ஃபீஸ்ட்டை நம்ம செலப்ரேட் பண்ணுறோம். இன்னும் சொல்லப்போனால் உங்களை நான் சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியமாக கொடுக்கப்பட்டது தான் அந்த இறை இரக்கத்துக்குரிய சேனல். இதில் உங்களிடத்துல நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு இதை கடவுள் கொடுத்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ அந்த ஃபீஸ்ட் நாளில் ரொம்பவே ஒரு அருமையான ஒரு பாடலோட ஒரு அருமையான விஷயத்தை நம்ம பேச போகிறோம்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது குட்டீஸ். என்ன விஷயம் பேச போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வசனத்துலேருந்தே நம்ம போயிடலாமே. இல்லை இல்லை இல்லை, வசனத்துக்கு முன்னாடி இன்னைக்கு என்னுடைய இருதயத்தில் தொட்ட ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன, அதை உங்களிடத்துல ஷேர் பண்ணிக்கிட்டா எனக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் குட்டீஸ். அது என்ன விஷயம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்னைக்கு சர்ச்சுக்கு போகும்போது ஒரு அருமையான ஒரு வசனம் எனக்கு கிடைச்சது. என்னென்னா, நம்ம சர்ச்சுக்கு போகிறோம், நம்ம மனிதர்களாக போய் சந்திக்கிறோம், ஆனால் மனங்கள் போய் சந்திக்குதான்னு தெரியலை அப்படிங்கிற அந்த பிரசங்கத்தில் எனக்கு இந்த ரெண்டு வார்த்தை என்னை வந்து ரொம்பவே தொட்டது குட்டீஸ். உண்மையிலேயே நம்ம சர்ச்சுக்கு போகிறோம், நம்ம மனசு கவலையாக இருக்கும் போதும் நம்ம வருத்தத்தில் இருக்கும் போதும் நமக்கு எல்லா சூழ்நிலையிலும் நம்ம போக தான் செய்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நம்மளுடைய மனது இறைவனுடைய எதிர்பார்ப்பை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுதா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான் குட்டீஸ். அதை யோசிக்கும் போது தான் இந்த நாளில் கொடுக்கப்பட்ட வசனமும் எனக்கு அதோட ரொம்ப கனெக்ட் ஆச்சு. யோவான் 20:29 அதற்கு இயேசு, நீ என்னை கண்டதினாலே விசுவசித்தாய், காணாதிருந்தும் விசுவசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். யோவான் 20:29 அதற்கு இயேசு, நீ என்னை கண்டதினாலே விசுவசித்தாய், காணாதிருந்தும் விசுவசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த வசனத்தை கேட்கும்போது அப்போ சர்ச்சுக்கு வரவே வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கொஷினும் நமக்குள்ள வரதானே செய்யும். அப்படி சொல்லலை, நம்ம சர்ச்சுக்கு போகிறோம் இல்லை நம்ம ஒரு ப்ரேயர் பண்ண ஒரு இடத்துல உட்கார்றோம் அப்படின்னா நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நம்மளுடைய தேவைகளை குறித்து இருக்கும்போது நம்ம வந்து உலகப்புறமான மனிதர்களால் மட்டும்தான் போய் அந்த இடத்துல இருந்து ப்ரேயர் பண்ணிட்டு வருவோம். ஆனால் எப்போ நம்மளுடைய தேவையே நம்மளுடைய ஏசப்பாவாக இருக்குது, இல்லை அவருடைய தேவையை நான் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுங்கிற ஒரு மனநிலையில் நம்ம போகிறோமோ, அப்படி நம்ம போகும்போது கண்டிப்பாக நம்மளுடைய எல்லா தேவைகளையும் அவர் பார்த்துக்குவார். ஸோ அதை தான் இந்த நாள்லையும் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்கிறாங்க போல. நம்ம அவர் எனக்கு இதை செஞ்சால் நான் அவரை நான் நம்புகிறேன், எனக்கு இதை அவர் செஞ்சே ஆகணும், அவர் செய்யணும் அவர் செய்யணும்னு அவர் செய்கிறத குறித்து மட்டும்தான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம். நம்ம அவருக்கு என்ன செஞ்சிட்ருக்கிறோம், நம்ம அவர் மேலே எவ்வளோ விசுவாசமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறதே இல்லைல்ல குட்டீஸ். அப்போது இந்த வசனத்தை நம்ம ஏன் இந்த ஆஸ்பெக்டில் யோசித்து பார்க்கக்கூடாது? நம்ம உண்மையிலேயே அவரை விசுவசிக்கிறோம்னா இப்போ நம்ம என்ன சூழ்நிலையில இருந்தாலும் கூட நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும். என்ன சூழ்நிலையில இருந்தாலும் கூட நம்ம அவருடைய பிள்ளையா இருக்கிறோம், நம்ம அவருக்காக இருக்கிறோம், நம்ம அவருடைய கருவியா இருந்து அவர் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரோ அதை செய்யணும்னு நினைக்கிறோம்னு ஏன் நம்ம செய்ய மாட்டேங்கிறோம் குட்டீஸ்? ஸோ கண்டிப்பாக இந்த வசனத்தை நமக்குள்ள எடுத்துக்குவோம். இந்த ஞாயிறு இறை இரக்கத்தின் ஞாயிறாக இருக்கிறதுனால நமக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு இந்த நாளில் கிடைக்கும். ஏன்னா இந்த நாளில் இன்னொரு ஒரு அருமையான ஒரு வசனம் நம்ம ரீடிங்கில் பார்க்கலாம். கடவுள் வந்து உயிர் தெழுந்து வந்த உடனே அவங்க சீடர்களை பார்த்து அவருடைய மூச்சு காத்தை ஊதினார்னு வரும் அதில். அப்போ இதே வசனம் ஸ்டார்டிங்கில் அவர் மனிதரை உருவாக்கும் போதும் மூச்சு காத்தை ஊதி தான் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம எல்லாரையும் உருவாக்கியிருப்பாங்க. இது ஏசப்பா இறந்து உயிர் தெழுந்திருக்கிற ஞாயிற்றுக்கிழமைக்கு அடுத்து வருகிறது. அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணியிருக்கோம், இறந்து மீண்டும் உயிர் கொடுத்து நம்மளை என்ன பண்ணியிருக்காரு, அவர் உருவாக்கியிருக்காரு. அப்போ இந்த நாள்லேயும் ஏசப்பா என்ன சொல்கிறாங்க, இவ்வளோ நாள் நீ என்ன காரியங்கள் பண்ணியிருந்தாலும் கூட பரவாயில்ல, இனிமே அட்லீஸ்ட் நான் கொடுத்துருக்கிற இந்த உயிர் மூச்சை வச்சுட்டு உனக்குள்ள நான் கொடுத்துருக்கிற தூய ஆவியாரை வச்சுக்கிட்டு நீ உண்மையான விசுவாசத்தோட மட்டும் நீ போயிட்டே இரு, உன்னுடைய எல்லா விஷயங்களையும் நான் பார்த்துக்கிறேன், உன்னை ஒரு நாள் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், உன்னை ஒரு நாள் நான் விட்டு பிரிய மாட்டேன்னு நமக்கு ஏசப்பா அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம அவருக்கு என்ன அஷூரன்ஸ் கொடுக்க போகிறோம்? அவருடைய இந்த வார்த்தையை நம்ம ஏற்றுக்கிறோமா? அவர் நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்கிற இதை நம்ம வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறோமா அப்படிங்கிறத நம்ம நம்மளுக்குள்ளேயே ரியலைஸ் பண்ணிக்குவோம். அவருடைய கரங்களில் நம்மளை ஒப்பு கொடுப்போம். ஸோ அதுக்காக ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட நீ கண்டு விசுவசிக்கிறதை விட காணாமல் விசுவசிக்கும் போது உனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறத எங்களுக்கு வெளிப்படுத்திருக்கிறீங்க. அப்படியா எங்களுடைய இருதயத்தை உமக்கு உகந்ததாக நாங்கள் வைக்கணும். உங்களை பிரியாத ஒரு லைஃப்பில் நாங்கள் இருக்கணும். ஸோ அதுக்காக எங்களை முழுவதுமாக உமது கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.